அடுத்தது இந்த சூரியனுடைய ஆரம் டயமீட்டரை நீங்க வந்து சூரிய தூரத்தோட, இந்த தூரம் சூரியனுக்கும் பூமிக்கும் உள்ள தூரத்தோட வகுத்தீங்கன்னா நூத்தி ஏழு புள்ளி அஞ்சு வரும். அது போலயே சந்திரனுடைய தூரத்தை எடுத்து சூ அதாவது பூமிக்கும் சந்திரனுக்கும் உள்ள தூரத்தை எடுத்து அதனுடைய ஆரத்தோட அதனுடைய டயமீட்டரோட வகுக்கும் பொழுது அது நூத்தி பத்து ஏறக்குறைய. அப்ப இது இரண்டுக்கும் பக்கத்துல இருக்கிறதுனால நம்ம என்ன கருதுறோம் அப்படின்னா, சூரியனை பூமிக்கு கொண்டு வரும் முயற்சி, அதுபோல சந்திரனை கொண்டு வரும் முயற்சி. இது வந்து கொஞ்சம் ஆஹ் அதாவது என்ன சொல்லுவாங்க, சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன், அதாவது ஒரு விதமான ஆஹ் ஒரு உருவகம், உருவகப்படுத்துகின்ற ஒரு முயற்சியாக இருந்தாலும் இதனுடைய கருத்து என்ன அப்படின்னா, சரி இதுதானா, இதுக்கு தான் நூத்தி எட்டு செய்யறோமா? இல்லை, இன்னும் ஆழமான பொருள் இருக்கு. ஆனா இதை நான் வந்து எப்படின்னா புறநிலைகள்ல விளக்குறேன். புறநிலையில இதை எப்படி நம்ம வந்து அந்த பொருளை வந்து உறுதிப்படுத்தி கொள்றோம் அப்படின்ற கருத்தை இங்க மையப்படுத்தி இந்த கருத்தை சொல்றேன். ஆனா இதுதானா நூத்தி எட்டுக்கு காரணம் அப்படின்னா இதுக்கும் மேல நிறைய பொருள் இருக்கு. அப்ப நம்ம இது வந்து அகப்புறையில, இதுல வந்து அகத்தின் அடிப்படையில பார்க்கல, புறத்தின் அடிப்படையில இந்த கணிதம் எப்படி இயங்குகின்றது அப்படின்றத பாக்குறோம். அப்ப எதற்காக நாம் நூத்தி எட்டு ஆஹ் ஜபங்கள் செய்கின்றோம். அடுத்தது யோகம் முடிக்கிறது கிட்ட வந்துட்டோம். சரி, யோகங்கள் வந்து என்ன அப்படின்றத ஒரு சுருக்கமா சொல்லிடுறேன். ரொம்ப களைச்சு போயிருப்பீங்க. ஏன்னா இந்த இந்த பாடம் மட்டும் எனக்கு தெரியும், எனக்கு வேற வழி இல்லை, இதை நான் சொல்லிதான் ஆகணும். ஆஹ் இது என்ன அப்படின்றத சொல்லிடுறேன். யோகம் அப்படின்றது என்ன அப்படின்னா, திங்கள் ஞாயிறு இணைந்து நட்சத்திரம், ஒரு முழு நட்சத்திரத்தினுடைய இயக்கத்தை ஆதிக்கமாக செலுத்துறது தான் யோகம்னு சொல்லுவாங்க. சரி, இதுல பல யோகங்கள் இருக்கு, இருபத்தி ஏழு யோகங்கள். அப்படின்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு போல ஒரு நட்சத்திரத்தினுடைய யோகம் அப்படின்ற கணிதம் போல இது இங்க வியங்கும். இதுக்கெல்லாம் பல பெயர்கள் கொடுத்திருக்கின்றாங்க. அது நம்மளுடைய இப்ப கருத்து கிடையாது. இங்க எதுக்காக நான் சொன்னேன்னா, இருபத்தி ஏழு நான்மீன்களினுடைய இருப்பியலை நம்மளால இங்க உறுதிப்படுத்திக்க முடியும். அப்படின்னா இந்த யோகம் என்பது ஒரு முழு நட்சத்திரத்தினுடைய ஆதிக்கம் அப்படின்றத மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஒரு அஸ்வினி நட்சத்திரம் என்ன என்ன செய்யும், பரணி நட்சத்திரம் என்ன என்ன செய்யும், கிருத்திகை நட்சத்திரம் என்ன என்ன செய்யும் அப்படின்ற கருத்தை முதல்ல புரிஞ்சுக்கங்க. ஏன்னா இதுல இருபத்தி ஏழு இருக்கு, அந்த இருபத்தி ஏழு என்ன என்ன செய்யும் அப்படின்ற கருத்துல இது உருவாகுது. அப்போ இந்த கருத்தை வந்து பின்பு நான் வந்து எவ்வளவு ஆழம் அப்படின்றத ஒரு சூழல்ல வெளி அடுத்த வாரம் நான் அதை காட்டுறேன். இந்த வாரம் இன்னும் ஒண்ணு கடைசியாக கரணம் படிச்சிருவோம், நேரம் அதிகமாயிருச்சு. இந்த க இதை மட்டும் நான் விளக்கிடுறேன்.
கரணம் என்பது எளிதாக சொன்னா நாள், அதாவது பகல் இரவு போல, பகல் இரவு ஒளி நாள் தான். அதாவது சந்திர சூரிய கணையாளல கண்டுபிடிக்கிற ஒரு முறை அது. இந்த முறையை வந்து ஆறு பாகத்திதி முப்பது நாளிகை அப்படின்னு சொல்லுவாங்க. பன்னெண்டு மணி நேரம். இந்த பன்னெண்டு மணி நேரத்தை சுழற்ற முறை இங்க இருக்கு. இதுல எல்லாம் ரொம்ப நுட்பம் இருக்கு. எனக்கு இதெல்லாம் நேரம் இல்லை, எனக்கு நேரம் இல்லை இதை விளக்குறதுக்கு. இங்க பாருங்க, ஏழை சுழல விடுவாங்க, ஏழு கரணத்தை சுழல விடுவாங்க, நான்கை நிறுத்திடுவாங்க. அந்த நான்கு அமாவாசையில நிறுத்தும், சதுர்த்தியில, அடுத்தது இங்க பிரதமை. அதாவது ஒளி இல்லாத காலங்களை ஒதி, அதாவது ஒளி குறைவான சந்திர சூரிய கணையாளல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஹீட் இன்டென்ஸ் ஹீட் குறையிற காலங்களை வந்து அவங்க நிறுத்தி வச்சுட்டு மற்ற காலங்களெல்லாம் சுழற்றிடுவாங்க. இதை வந்து நுட்பமா இதை எப்படி புரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, என் வாழ்க்கையில பகல் என்ன செய்யுது, இரவு என்ன செய்யுது அப்படின்ற வரைக்கும் இந்த கரணம் இயங்குது. சரி, இப்ப இது வரைக்கும் நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்றத இப்போ ஒரு கேள்வியா முடிச்சிடுறேன். இது வரைக்கும் தான் நம்ம வந்து பஞ்சாங்கத்தை பார்க்க முடியும். அப்ப ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப நம்ம எந்த கேள்விக்காக இதை இவ்வளவுதையும் படிச்சோம், இவ்வளவுதையும் புரிந்து கொள்ள முயற்சி பண்ணோம்? இந்த தமிழர் வானியல் ஐந்திர பஞ்சாங்கத்தை எப்படி கொண் கொண்டு வந்து நம்முடைய பிண்ட கோஷமாகிய மைக்ரோ கோஷத்துள்ளுக்கு கொண்டு வந்து இணைச்சாங்க?